நெல் கொள்முதல் செய்ய மூட்டைக்கு நாற்பது ரூபாய் வரை அதிகாரிகள் கமிஷன் கேட்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் புகார் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்ற பின் சி பி ராதாகிருஷ்ணன் முதன்முறையாக வரும் இருபத்தி எட்டாம் தேதி கோவை வரவுள்ளதாகவும் கொடிசியா அரங்கில் அவருக்கு பாராட்டு விழா நடைபெறவுள்ளதாகவும் கூறினார். மத்திய அரசு முன்கூட்டியே நிதி வழங்கியும் தமிழக அரசு ஒன்றும் செய்யாததால் நெல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
அதனுடைய பருவநிலை அறிகுறிக்கு முன்னாடியே தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் அந்த நிதி வந்து வேறுபடும். அதில் தமிழகத்தை பொறுத்த மட்டும் எப்போ அட்வான்ஸாகவே கொடுத்துட்றாங்க. இப்போ இவங்க என்னென்னா எப்போ கேட்டாலும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிருச்சு அப்படிம்பாங்க. இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர்கிட்ட போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, ஏற்கனவே நாங்கள் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம், இன்னும் மழையாக இப்போ தான் ஆரம்பிக்க போகுது, ஐயாயிரம் கோடி ரூபாய் எங்கே போய் செலவு பண்ணாங்கங்கிறது தெரியல எங்களுக்கு. அதில் வந்து கால்வாய்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா, அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வந்து வருங்க தண்ணீர் தேங்க தேங்காத இடங்களில் பார்க்கறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா, இப்படி பிறகு ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா, இப்படின்னு இந்த வருஷ பிரகாரம் கணக்குகளை மட்டும் சரியாக காட்டுறாங்களே தவிர ஐயாயிரம் கோடி ரூபா எங்கே செலவழிச்சாங்கிறது முதலமைச்சர்கிட்ட தான் கேட்கணும்.
முன்னதாக அரசு எந்திரத்தின் மொத்த கவனத்தையும் சாராய விற்பனையை நோக்கி திமுக அரசு திருப்பியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தீபாவளி பண்டிகையையொட்டி தமிழகத்தில் சுமார் எழுநூற்று எண்பத்து ஒன்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமாக மது விற்பனை நடந்துள்ளதாக வெளிவந்த செய்தி திமுக அரசின் செயல்பாடுகளை தோலுரித்து காட்டுவதாக கூறியுள்ளார். மழை வெள்ளத்தால் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளதாகவும் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். டெல்டா மாவட்டங்களில் அறுவடைக்கு காத்திருந்த பயிர்கள் மழையால் சேதமடைந்துள்ளதாகவும், ஆனால் டாஸ்மாக் கடைகளில் மட்டும் எவ்வித தடையுமின்றி மது விற்பனை நடைபெற்று வருவதாகவும் அவர் விமர்சித்துள்ளார்.